அன்பு நண்பர்களே, தீர்க்கதரிசி பிரன்ஹாம் செய்தி விசுவாசிகளே, ஆக்ட்ஸ் ஆஃப் the Holi ஸ்பிரிட்டில் இன்னும் ஒரு முறை மறுபடியும் கூர்ந்து கவனிப்போம். இது ஜோசப் பிரன்ஹாம் வந்து இதுக்கு வந்து ஆமேன்னு சொல்லிட்டாருன்னா முடிஞ்சிருச்சு. இதுதான் அந்த ப்ராப்பசி நிறைவேறிடுச்சுன்னு அவர் சொல்லிட்டா முடிஞ்சிருச்சு. சரி, நம்ம அதில் இப்போ விஷயத்தை பார்த்துருவோம். I believe one of this glorious days when this United Confederation of Church, நல்லா கவனிங்க, யுனைடெட் கான்ஃபெடரேஷன் சர்ச்சை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு பார்க்கக்கூடாது. When this United Confederation of Church அப்படின்னா அப்போ அவர் இருந்தப்ப எந்த ரோமன் கத்தோலிக்க ஒன்றிய அமைப்பு இருந்துச்சோ அதைத்தான் அவர் சொல்கிறாரு. புதுசாக வந்து பெண்டகோஸ்டலு, டிஇஎல்சி எல்லாரும் சேர்ந்தெல்லாம் போப்ப ஒருபோது தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ஒரே அமைப்பு தான் அது, ஒருங்கிணைக்கப்பட்ட confederation of church, not churches. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன் ரோமன் கத்தோலிக்கவே ஒருங்கிணைக்கப்பட்ட அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் அப்படின்னா, ரோமன் கத்தோலிக்குள்ள ஜெஸ்யூட் சபை இருக்கு, அதாவது இயேசு சபை பாதிரின்னு சொல்லுவாங்க. ரோமன் கத்தோலிக் பேக்ரவுண்டில் இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கார்மெல் ஆஃப் லேடி அது தனியா இருக்கு, சென்ட் பீட்டர்ஸ் இருக்கு, சென்ட் பால்ஸ் இருக்கு, அப்படி டன்போஸ் எக்கச்சக்கமான நூற்றுக்கணக்கான மேல ரோமன் கத்தோலிக்குள்ளேயே உட்பிரிவு இருக்கு. அந்த ஒருங்கிணைக்கப்பட்ட சபை தான் வந்து எப்பொழுதுமே வந்து போப்பை வந்து தேர்ந்தெடுக்கும். அந்த 134 கார்டினால் சொல்றாங்களே, அதுல ஒவ்வொருத்தரும் ஜெஸ்யூட் சபை, அது மாதிரி வெவ்வேறு காரியங்கள் இருக்கு, ஒவ்வொரு பிரிவு இருக்கு ரோமன் கத்தோலிக்கில். அதுல வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இன்சார்ஜ் எல்லாமே இருக்கு. அப்படி அவங்கள ஒருங்கிணைக்கிறதே வந்து யுனைடெட் கான்ஃபெடரேஷன் ஆஃப் சர்ச், இதான் விடயம். ஆக ஜோசப் பிரன்ஹாமுக்கு விரோதமாக யார் யாருக்கு கோபம் வருதோ, எரிச்சல் வருதோ, மாற்றமே இல்லை. அது தாத்தான் கோராகு என்ன எம்பிரையோடைய ஆவிகள் தான். யாரும் நீங்கள் சுதாரிச்சிங்கனாலும் சரி, சுதாரிக்கலன்னாலும் சரி, நமக்கு ஆண்டவர் மனசில் ஏவுறாரு சொல்கிறோம், அவ்வளோதான் முடிய போகுது. ஏன்னா உபத்திரம் எங்கே பார்த்தாலும் பயங்கரமாக விவாகரத்துகள் அதிகமாகுது, தற்கொலைகள் அதிகமாகுது, கொலைகள் அதிகமாகுது, ஆணவ வெறி கொலைகள் அதிகமாகுது. அன்புங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு. எல்லாம் அடைச்சி அடைச்சி எல்லாம் வச்சுக்கிட்டே இல்லைன்றாங்க. பொய் நிறையா பெருகி போச்சு. இனி வந்து காலம் தாமதம் ஆகவே ஆகாது, முடிஞ்சிருச்சு. இவர் தான் இன்னும் ஒருங்கிணைப்பார், எல்லா வல்லரசுகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை இவர் செய்வார். இதில் மாற்று கருத்தே இல்லை, அவ்வளோதான். அதனால பரிசுத்தாவியை வந்து இந்த செய்தியை விசுவசிச்சிங்கனாலே பெற்றிருக்க அப்படின்னு எந்த போதகர்லாம் சொல்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருமே கள்ள போதகர்.
நல்லா கேட்டுக்கங்க. பரிசுத்தாவியை பெற்ற பிறகு இந்த செய்தியை விசுவசிக்கிறோம். இது என்னங்க அநியாயம் அது? நீங்கள் விசுவாசிகள் ஆன போது பரிசுத்தாவியை பெற்றீர்களா அப்படின்னா, விசுவாசிகள்னா பிரன்ஹாம் தீர்க்கதரிசின்னு விசுவசிக்கிறவன் எல்லாம் விசுவாசி கிடையாது. பிரன்ஹாம் சொன்ன ஒவ்வொன்றையும் விசுவாசிக்கணும். அந்த இதில் தமிழ்நாட்டிலேயே என்னை பொறுத்த வரையிலும் நான் தேடி பார்த்ததுல யாருமே இல்லை. பிரன்ஹாம் சொல்ற ஒவ்வொன்றையும் விசுவசிக்கிறாங்களா அப்படின்னா, நான் எல்லாமே 99.99% பேர் விசுவசிக்கிறது இல்லை. பிரன்ஹாம் சொன்னதை தேவையானதை மட்டும் எடுத்துக்கிறாங்க. அவர் சொன்ன முக்கியமான காரியங்களை விட்டுறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வியாக்கியானம் பண்ணுறாங்க. அப்போ பிரன்ஹாம் செய்தி வந்து ஸ்தாபனமாகாதுன்னு அவர் சொன்னது ஒட்டுமொத்தமாக ஸ்தாபனமாகாதுன்னு சொன்னாரே ஒழிய ஸ்தாபனமே கலக்காதுன்னு அவர் சொல்லலை. ஸ்தாபனம் ஆயிடுச்சு, எல்லாம் முக்கால்வாசிக்கு மேலே எல்லாம் எப்படி பெண்டகோஸ்டல் மாடலில் இருக்கோ அதே மாதிரி எல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் தெளிவாக சொல்கிறார், ரேஸை குறித்து சொல்கிறார். மேரேஜில் ப்ரௌன் ரேஸ் தனியாக இருக்குங்கிறாரு, ஒயிட்டு பிளாக் மட்டும்தான் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியாத மாதிரி பேசுகிறாங்க. அதுலேயே அத்தனை பேரும் அவுட் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் ஜாதியே கிடையாதுன்றாங்க. என்ன ஒவ்வொரு ஜாதியிலையுமே நிறம் வச்சு அதுவே வேறுபாடு இருக்குது. அதெல்லாம் பேச மாட்டாங்க. ஏன்னா இந்த செய்தியில் இருக்கிறவங்கள பெரும்பான்மையாக ஒடுக்கப்பட்டதில் இருக்கிறாங்க, எல்லாம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அரசியல் பண்ணுறாங்க. இது ரொம்ப நாள் வந்து இந்த உலகம் வந்து நீடிக்காது இந்த கலப்பு காரியங்களை அப்படின்னு தீர்க்கதரிசி தெளிவாக சொல்கிறாரு. அதனால் பேசிகிட்டு இருக்க நேரம் இல்லை. நன்றி, வணக்கம். யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இவங்களுக்கு ஏற்ற மாதிரி இயேசுவை வணங்கிட்டாலே அவங்க யார் எந்த இதுவுமே பார்க்காமல வந்து கட்டணும், இல்லைன்னா அன்பு இல்லை அப்படின்னு இவங்க ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. எல்லாம் இந்த செய்தியில் இருக்கிறவங்களே ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. யூதனும் கிரேக்கனும் ஒரே நேரம், அதை சொல்லுங்களேன். யூதனும் கிரேக்கனும் ஒரே நேரம், அதை சொல்லலாம்ல. அடர் கருப்பாக ஒரு இனம் இருக்குது, அந்த அதை இல்லாமலே பழங்க வருடமாக இங்கே இதே தமிழ்நாட்டிலையும் இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் வந்து உங்களுக்கும் விதமாக இந்த செய்தியிலேயே பிரசங்கம் பண்ணுறாங்க. சாக்கடை பன்றி சாப்பிட்றாங்க பிரன்ஹாம் செய்தியில் வந்துக்கிட்டு அதை சாப்பிட்றாங்க, அது ஒரு இனமாகவே சாப்பிட்றாங்க. அதை குறித்து யாரும் கண்டிக்க மாட்டாங்க. புல்பீட்டில் அவங்களுக்கு ஏற்றதான் மட்டும் அவங்க சொந்தக்காரவங்க மனசு வந்து புண்படக்கூடாது, அதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இவன் எங்கள் செய்தி எங்கள் சமுதாயத்தில் இந்த செய்தியில் ஒரு 50 பேர் கூட இல்லை. அப்போ எந்த அளவுக்கு பாருங்கள் போயிடுச்சு. அப்போ என்ன நடவடிக்கை எடுக்காமல் எப்படி பாருங்கள் எல்லாம் இதை வந்து இதே உங்கள் ஸ்தாபனமாக மாற்றி இவ ரெண்டு சமுதாயம் இருக்குது இந்த தீர்க்கதரிசி பிரன்ஹாம் செய்தியில், அவங்க மட்டுமே அவங்கவுங்க இதில் வந்து ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இப்படி தான் போகுது இந்த செய்தியிலே. ஆனால் வந்து பேசுகிறது ஃபுல்லாக மற்றவங்கள பேசுகிறது யோக்கியம் மாதிரி. இனி காலம் செல்லாது. நன்றி, வணக்கம்.